சின்ன வயதில் அப்பா விழுந்துனா எட்டு வயதில் அப்பா விழுந்துனான் நான் பதினாலு வயதில் பள்ளிக்கூடம் போகிறது வாசியாக இருக்கும் வேலைக்கு கூலியாக போய் எந்த சமோகத்தை படிப்பிக்கணும்னு ஆசைப்படனா அது நிறைவேற இல்லை எந்த மூண்டு பிள்ளைகளையும் நான் ஒரு நல்ல நிலையை கொண்டு வரணும்னு சொல்லி நான் இரவு பயிலாக இந்த ஆட்டோ ஓடி முதல் லேம் மாஸ்டர் வச்சுருந்தேன் தேங்காய் ஏற்றி பறைச்சு மற்றது விடாப்பிடியாக தான் கஷ்டப்பட்டு நித்ரா முடித்து நல்லா நிலைக்கு வந்து நயினை எடுத்தார் அதே போல் பத்திரையை அடுத்து மாவட்ட ரீதியில் முதலாவது அமர்ந்திருக்கிறார் அனைவருக்கும் வணக்கம் எனது பெயர் சுரேஷ்குமார் அர்ச்சுதன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற உயர்தர பரீட்சை பிரிவில் கணித பிரிவில் பரீட்சைக்கு தோற்றி மாவட்ட ரீதியில் முதல் நிலை முதல் நிலையினையும் தேசிய மட்டத்தில் எண்பத்தி மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளேன் எனது பரீட்சை பெறுபாரு ஏ நான் எனது ஆரம்ப கல்வியினை வந்து கிளி புன்னிராவை ஆத்தக பாடசாலையிலும் பின்னர் வந்து மூவி சோமன் மகாவித்தியாலயத்திலும் கல்வி கற்றேன் பாடசாலையில் இணைந்த அணிந்த பாடத்தை கற்பித்த பிரசன்ன ஆசிரியர்களுக்கும் மற்றது இரசாயனவியல் பாடத்தை கற்பித்த தரிசி ஆசிரியர்களுக்கும் மற்றும் பௌதவியல் பாடத்தை கற்பித்த த தவசிலன் ஆசிரியர்களுக்கும் நன்றியை கொள்கிறேன் மற்றும் எடுப்பதற்கு காரணமாக இருந்த சோமில் கல்வி கற்பித்த ஆசிரியர்கள் மற்றும் டயஸ் சார் மற்றும் செந்தில்ராஜ் சார் ஆகியோருக்கும் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மற்ற இதற்கு மேலதிகமாக நவரவன் சார் மற்றும் சதாசுவர் ஆகியோரிடம் நான் கல்வியேற்றுள்ளேன் எனது பிற்பவர் எடுப்பதற்கு காரணமாக உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கு எனது இன்றைய பெற்றோருக்கும் மற்றும் பாடசாலையின் அதிபர் மற்றும் எனக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு சிறு வயதிலிருந்து கணித பாடம் மிகவும் பிடிக்கும் அதனால் நான் ஏஎல் வந்து கணித பாடத்தை தெரிவு செய்து படித்தேன் மற்றும் இன்ஜினி எதிர்காலத்தில் வந்து எனக்கு ஒரு இன்ஜினியர் ஆகணுன்ற ஒரு ஆசை அதுக்காக எதிர்பார்த்து படித்தேன் அதே அளவு எதிர்பார்த்த அளவும் கிடைச்சிருக்கு அதுக்கு கடவுளுக்கு நன்றி வந்து ஒவ்வொரு நாளும் படிக்கிறத திரும்ப அந்த அண்டியை படிக்கிறதோட மற்றும் அதிக அளவில் பேப்பர் செஞ்சு பார்க்குறதோட நல்ல பொறுப்பு பெறலாம் எனது மகன் அர்ச்சுதன் மாவட்ட ரீதியில் முதலாவட்டத்தையும் திரியை பெற்று அகில இலங்கை எண்பத்தி மூன்றாவது ரங்கம் பெற்று விஸ்வமடைவு மகாவித்தியாலயத்துக்கும் எங்களுக்கும் பெருமையை தேடி தந்திருக்கின்றார் அதை விட்டு தரம் ஒன்றிலிருந்து தரம் பதிமூன்று வரைக்கும் கல்வெட்டு ஆசிரியர்கள் அதிபர்கள் பல அதிபர்களை சந்தித்திருப்பார் பல ஆசிரியர்களை சந்திப்பார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கொள்கின்றேன் மற்றும் விவரணி மேற்கொண்டு இன்னும் நல்ல நிலைக்கு போவதற்கு எங்களுக்கு இதுக்குள்ளே முக்கியமாக என்னென்னு சொன்னால் நாங்கள் எங்களோட கஷ்ட நிலையிலேயும் இந்த பேங்களை சிறு சேமிப்புகளை செய்து அவர்கள் அந்த கொப்பி அளவில் தந்து தவினவரும் அவர்களுக்கும் ஒரு நன்றி கடனாக தெரிவித்துக் கொள்ளுங்கள் பிள்ளையை வந்து பெற்றோர் கவனமாக கண்காணிக்கணும் என்னென்னு சொன்னால் இப்போ நான் என்ன பண்ண நான் சின்ன வயதில் அப்பா விழுந்துனேன் எட்டு வயதில் அப்பா விழுந்துனான் நான் பதினாலு வயதில் பள்ளிக்கூடம் போகிறது பா இருக்கும் வேலைக்கு கூலியாக போய் எந்த சோகரத்தை படிப்பிக்கணும்னு ஆசைப்படனே அது நிறைவேறையில் அது பிறகு எந்த அண்ணா சோரத்த அக்காண்ட பிள்ளைகள் இருக்கா பார்த்தேனா அதுவும் சரி வரையில்லை எந்த மூன்று பிள்ளைகளையும் நான் ஒரு நல்ல நிலையை கொண்டு வணும்னு சொல்லி நான் இரவு பாலாக இந்த ஆட்டோ ஓடி முதல் லேம் மாஸ்டர் வச்சுருந்தேனே தேங்காய் அழகில் ஐற்றி பறைச்சி மற்றது ஆட்டோ ஓடி பெரிய கஷ்டப்படுனா இப்போ தனியாக ஆட்டோவை வச்சு இந்த இந்த பிள்ளைகளை அந்தந்த டைமுக்கு ஏற்றோணுடா காண்டி கூடுதலாக பிள்ளைகளை காண்டி சாப்பாடோ இல்லை வகுப்பு டைமுக்கு அந்த டியூசன் அதற்கு ஏற்றுகிறாக்குறோம் அதில் கூடுதலான நான் அக்கறை காட்டியிருந்தேனா அது ஊருக்கே தெரியும் எல்லோரும் என்ன இப்போ சொல்லிடணும் என்னென்னு சொன்னால் சுரேஷன் உண்மையிலே சாதனை சொல்லி எனக்கு ஒரு உண்டு எல்லாருமே யார் யாரை பா யார் இருந்தாலும் சொன்னாலும் உடனே என்ன கண்டோன்னு அச்சுதண்டா அப்பா நீங்கள் உண்டு ரெண்டாவது கூட மீன் சந்தை போய்குள்ள ஒரு டீச்சர் கேட்டால் சாதிச்சிட்டிகள் அதே மாதிரி இன்னொரு ஒரு நிறுவனத்தை இதில் வேலை செய்கிறவார்ட கண்டு கேட்டால் உங்களோட பிள்ளையாண்டு எனக்கு தெரியாண்டு சொல்லி அப்போ நான் என்னன்னு சரி ஆனால் வாக்கு எல்லோரையும் தெரியும் எந்த பிள்ளைன்றது வந்து இந்த வெளிப்படையாக கூடுதலாக அந்த அடிப்படையில் என்னென்னு சொன்னால் நான் பிள்ளை ஆட்டோவை கொண்டே விடுறது பிள்ளை வீட்டை வாரது படிக்கிறது டியூஷனுக்கு போகிறது வரது எல்லாமே நாங்கள் தான் பார்த்துக்குறோம் எங்களுக்கு இப்போ அதான் என்னென்னு சொன்னால் கூடுதலான சந்தோஷம் தான் எங்களுக்கு என்னென்னு சொன்னால் இது யாரும் கேட்கல எங்களோட பிள்ளை அதாவது இப்போ மற்ற வைமங்களை பார்த்து கொஞ்சம் அக்கறையாக மற்ற தங்கட பிள்ளைகளையும் செய்தால் மேலும் மேலும் அவை முன்னேற்றத்தை காணலாம் வேறு என்னது சொல்கிறது அம்மாவும் ஐராவது உழைச்சவா அம்மா நாங்கள் பண்ணுற கஷ்டம் கணக்கு என்னென்னு சொன்னால் உண்மையிலே நான் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு என் மகன் கொலசி பழுதினவர் சரியான எதிர்பார்ப்பில் இருந்தாங்க என்னென்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு நாங்கள்லாம் இருந்தது இருந்த இடத்துல அவர் அந்த குலசிப்பில் வந்து அவருக்கு அந்த ஃபஸ்ட் ரேங்க் கிடைக்கலையன்றோடனே எங்களுக்கு சரியான தான் ஆனால் அதை விட்டு எங்களோட அவர் மகன் என்ன செய்தார்னு சொன்னால் தான் எல்லாத்துலேயுமே பொஸ்ட் அடிக்கணும்ன்ற சொல்லி அவரோட வயிறாகியத்தெல்லாம் அவர் விடாப்பிடியாக தான் கஷ்டப்பட்டு நித்திர முடித்து நல்லா நிலைக்கு வந்து நயினியை எடுத்தார் அதே போல் இப்பத்திரையை எடுத்து மாவட்ட ரீதியில் முதலாவது அமர்ந்திருக்கிறார் அப்போ அவருக்கு நாங்கள் இனி அவரை மேலும் மேலும் படிப்பிக்கிறதுக்கு நாங்கள் இன்னும் கஷ்டப்படுறது கஷ்டப்பட்டோ ஏதோ ஒரு கட்டத்தில் அவருக்கு அந்த பிள்ளைன நிலையை நாங்கள் செய்வோம் சொன்னால் பாபாவும் டீச்சர் டீச்சராக இருக்கிறபடியாக எங்கட உழைப்பு கூடுதலாக பிள்ளைகளுக்குத்தான் அதே போல் மற்ற இன்னும் மற்ற ச ரெண்டு பேர் இருக்கணும் கம்பியூராக இருக்கிறா தங்கச்சி இருக்கிறார் எங்களுக்கும் உண்டு பிள்ளைக்கும் எங்களை எங்கள் எங்களோட கொள்கை அம்மா வேண்டான அப்பா வேண்டானே பிள்ளைகளுக்கும் சொல்லி தான் இருக்கிறோம் மூன்று பேரும் படித்து நல்ல நிலைக்கு வந்தால் காணும் எங்களுக்கு இப்போ ஒரு சொத்து சுவா பண்ணோன்னு இருந்ததில்லை நீங்கள் நல்லா கல்வியை கற்று நல்லா வாங்க உங்களுக்கு என்ன வேணு கேளுங்க கேளுங்கோ அதுதான் சொல்லி நாங்கள் வளர்க்குறோம் வெளியில் கூடுதலாக விடுறேன் இல்லை சைக்கிளில் விட விட மாட்டோம் வெளியில் போகிறான்னு சொன்னால் கேப்பினோம் அங்கே போகணுமெண்டோ அப்பா கூட்டிக்கொண்டு கொண்டு போக இல்லை அம்மாவை கேட்பினோம் வேறு ஒரு ஆளுடைய உதவியோடான் கூடுதலாக போகும்